Madurai யில் பார்வர்ட் பிளாக் மாநில பொதுச் செயலாளர் கதிரவன் இல்ல விழாவில் அதிமுக பொதுச்செயலாளர் பழனிசாமி கலந்து கொண்டார்.
ஆட்சி அதிகாரத்தை பணம் பயன்படுத்தி, பணபலம் படைபலத்தை பயன்படுத்தி அதிகமான பரிசு பொருட்களை கொடுத்து அந்த தேர்தலை தில்லுமுள்ளு செய்து தேர்தல் நடைபெற்று முடிந்தது. அப்படிப்பட்ட சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல. நடந்து முடிந்த நாடாளுமன்றம், விழுப்புரம் நாடாளுமன்றம், இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது. 6000 ஓட்டு தான் குறைவு. இப்போவே என்ன ஓட்டு வந்துன்னு தெரியும். மறுபடியும் எதுக்கு போட்டியிடுவானே? போட்டியிட்டா அவர் விடவே போகிறாங்க. இன்னைக்கு எல்லா ஆட்சி அதிகார பலத்தையும் பயன்படுத்துவாங்க, பணத்தை வாரி இறைப்பாங்க, அதோட பரிசு பொருளை அள்ளி கொடுப்பாங்க. எல்லா அமைச்சர்களும் பூத் வாரியாக பிரித்து இன்றைக்கு பணமழை பொழியும், ஜனநாயக படுகொலை நடைபெறும். சுதந்திரமாக மக்கள் வாக்களிக்க முடியாது. ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே புறக்கணிக்கப்படும். வேற ஒன்றும் இல்லை.